மேசராசி ராசிநாதன் 5ல கேதுவோட செவ்வாயோட சேர்ந்திருக்காரு. செவ்வாய் கேது உங்க ராசிநாதோட சேர்ந்திருக்காரு. அதே சமயத்துல செவ்வாயும் ராகும் கேதுவும் ராகு, செவ்வாயும் கேதும் ஏழாம் பார்வை, ராகுவும் கேதுவும் ஏழாம் பார்வை. பாத்தீங்களா? அப்ப செவ்வாய்ங்கிறவன் முடிவில்லாத இறைவன், கேதுங்கிறவன் முடிவும் முதலமற்ற இறைவன். இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுறது ராகு, இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுறது ராகு. அப்ப எப்படிலாம் நமக்கு கொண்டாந்து இறைவனை வழிபடணும், அவங்க கஷ்டத்தை நமக்கு கொடுக்குறாங்கிறது தெரியுங்களா? அப்ப அந்த வகையிலே நிச்சயமாக மேசராசி நேயர்களுக்கு 13/7 வரையும், அதாவது வக்கர பயிற்சி வரந்தொட்டிக்கும் ஒரு புதிதாக எந்த தொழிலையும் ஆரம்பிக்காது. புதிதாக எதையும் ஆரம்பிக்காம கொஞ்சம் கடுமையாக உழைத்து சம்பாதிக்கணும். பொறியியல், real estate, medical, electrical, IAS, IPS, NEET exam, துப்புரவு தொழிலாளி, கழிப்பிடங்கள், எல்லா வகையிலையும் எல்லாத்தையும் நீங்க பார்த்துக்கணும். அப்ப எல்லா வகையிலும் பார்த்துக்கிட்டா மேசராசி நேயர்களுக்கு புதிய தொழில் மட்டும் ஆரம்பிக்க, ஏன்னா 7.5 வேற நடக்குது. அப்ப 7.5 நடக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் இல்லையா? போக்குவரத்துல கவனமா இருக்கணும், பகல்ல பிரயாணத்தை வச்சுக்கணும், நண்பர்கள்ட்ட கவனமா இருக்கணும், கணவன் மனைவி உறவு கவனமா இருக்கணும். இதைத்தான் மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்லுவோம். நீங்க எத்தனை வாரம், எத்தனை நாள் கிடையாது, எத்தனை மாதம் கிடையாது, எத்தனை வாரம் கிடையாது, எத்தனை வருஷமானாலும் நம்ம அதுக்குள்ளதானே இருக்கிறோம். அந்த 12 ராசிக்கு தான் நம்ம இருக்கிறோம். 27 நட்சத்திரம் தான் நம்ம பாடுபடுத்துது. அந்த 9 நவக்கிரக நாயகர்கள் தான் நம்மளை கொல்றாங்க, நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. நல்லது செஞ்சா கர்ம பலனுக்கு தக்கவாறு நம்ம கொடுக்குறாங்க. அதை உங்களுக்கு எடுத்து சொல்றோம். இப்ப நீங்களே பெரிய ஜோசியர் ஆயிடுறீங்க. அந்த வகையில நிச்சயமாக மேசராசி நேயர்களுக்கு நான் மேற்கொண்ட தொழிலை நல்லா செஞ்சுக்கிட்டு வாங்க. முருகன் வழிபாடு நல்லா பண்ணுங்க. முருகன் வழிபாடு நல்லா பண்ணுங்க. மேசராசி நேயர்களுக்கு முருகன் வழிபாடு, பூமிநாதர் கோவில், பூமியை பற்றியது பூமிநாத கோயில், திருவண்ணாமலை பற்றியது. ஏன்னா திருவண்ணாமலையில இரண்டுமே இருக்கு. திருவண்ணாமலைங்கிறது நெருப்பு ராசிக்கு செவ்வாய், அதுக்கடுத்து பூமிக்கு உரிய செவ்வாய், நெருப்பு ராசிக்கு அக்னிஸ்தலம் திருவண்ணாமலை, பூமிக்கு உரியது செவ்வாய் காரகன். அப்ப திருவண்ணாமலையை கும்பிட கும்பிட உங்களுக்கு மிக அபிரதமான ஒரு நன்மையை கிடைக்கும். எல்லாரும் திருவண்ணாமலை போய் போய் தான் இப்ப இடமே கிடைக்காம தகராறு இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் நியூஸ்ல, பேப்பர்ல. அதனால கண்டிப்பாக எப்ப செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு நேரங்காலம் இருக்குமோ, எந்த நாட்கள், எல்லா நாட்களும் இப்போது நமக்கு பௌர்ணமி ஆகிவிட்டது. திருவண்ணாமலையை பொறுத்தவரை எல்லா நாட்களும் நமக்கு இப்போ பௌர்ணமி ஆகிவிட்டது. அமாவாசை கூட கிடையாது. அந்த வகையில் இருக்கும்போது நீங்க கண்டிப்பாக திருவண்ணாமலை போய் தரிசனம் செய்யுங்க. கண்டிப்பாக 13/7, இந்த ஜூலை 13/7க்குள்ளாக ஒரு சிறப்பாக ஒரு நல்ல நாள், ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு நல்ல ஏதாவது உங்களை தேடி வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதை கண்டிப்பாக உண்டு. ஏன்னா வக்ரசனி வேற வருது. இப்போ உங்களுக்கு 7:30 வரை நடக்குது. அப்படி இருக்கும்போது பிள்ளையார் வழிபாடு, அண்ணாமலை வழிபாடு, முருகன் வழிபாடு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக 13/7க்குள்ளாக ஒரு நல்ல மாறுதல். அதுக்கடுத்து மிக கவனமா இருக்கணும். அது அடுத்த சுற்றுக்கு வருவோம்.